கோபம் ஒரு வினோதத்தின் விளைவு. கண்கள் சிவந்து மூச்சு வேகமாகிவிடும். மனதை மாற்றி மிருகமாக்கும் மனோபாவம் அது கோபம். இதன் விளைவுகள் எவ்வளவு தீங்கானவை என்பதை தன் வாழ்க்கையில் அனுபவித்த ஒரு மனிதனின் கதை இதோ. தங்கராஜ் ஒரு சிறு தொழிலதிபர். சென்னையில் உள்ள ஒரு பிரபல தொழிற்பேட்டையில் அவரது ஒரு மெக்கானிக் பணிமனை இருந்தது. குறைந்த எண்ணிக்கையில் தொழிலாளர்களைக் கொண்ட தரம் மிக்க ஒரு சிறப்பு நிறுவனமாக திகழ்ந்தது. சுறுசுறுப்பான தொழிலாளர்கள், நேர்த்தியான நிர்வாகி என பலரும் அவரை பாராட்டினார்கள். ஆனால் அவருடைய ஒரே குறை சீக்கிரத்தில் கோபப்படுவது. சிறிய தவறுக்கும் பொறுமை இன்றி பணியாளர்களை அடிக்கடி திட்டுவது வழக்கமாயிற்று. ஒருநாள் காலை வேலைகள் வெகுவாக குவிந்திருந்தன. அந்தச் சூழலில் ரவி என்ற பணியாளர் ஒரு சிறிய பிழை செய்தார். அதனால் தொழில் பாதிக்கப்பட்டது. தங்கராஜ் உடனே கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கத்திவிட்டார். இந்த மாதிரியான வேலை செய்யவா வந்தாய்? உடனே வெளியே போ. உனக்கு இனி இங்கு வேலை இல்லை எனக் கோபத்தில் கத்தினார். ரவி அவமானப்பட்டு அப்போதே வேலையை விட்டுச் சென்றான். அன்றைய சீர்படுத்தல் வேலை ரவியின் திறமையால் மட்டுமே முடியும் என்ற உண்மையை தங்கராஜ் பிறகே உணர்ந்தார். ஆனால் என்ன செய்வது, அவர் ரவியை வேலையிலிருந்து நிறுத்தியதால் அந்த வேலையை முடிக்க முடியவில்லை. நேரம் போய்விட்டது. வேலைக்காக மற்றொருவரை தேடிக் கொண்டிருக்கும் நிலையில் அவருடைய வாடிக்கையாளர்கள் பணி நிறைவடையாததால் எதிர்மறை கருத்துக்களை வழங்கத் தொடங்கினர். ஒரு வாடிக்கையாளர் வேகமாக கோபம் அடைந்து தங்கராஜின் தரம் குறைந்துவிட்டது என மற்றவர்களிடமும் கூறினார். இப்படியே வேலைகள் முடங்கி போனதால் வாடிக்கையாளர்களும் வருவது குறையத் தொடங்கினர். சில வாரங்களிலேயே தங்கராஜின் வருமானம் குறைய ஆரம்பித்தது.
ஒரு நாள் வீட்டில் தங்கராஜின் மகன் அருண் விலை உயர்ந்த சிலை ஒன்றை உடைத்து அதை மறைத்து விட்டான். இது தெரிய வந்ததும் தங்கராஜ் கோபமாக அருணை அடிக்கத் தொடங்கினார். நீயும் வேலைக்கு உதவாதவன் என்று கத்தினார். ஆனால் சிறு வயதில் இத்தகைய திடீர் வன்முறை உணர்ச்சி அருணின் மனதில் ஆழ்ந்த காயமாயிற்று. ஒரு மாதம் கழித்து தங்கராஜின் நண்பர் சிவா ஒரு புத்தகத்தை அவரிடம் கொடுத்து அதை படிக்கும்படி சொன்னார். கோபத்தை அடக்கவும் வாழ்க்கையை உயர்த்தவும் என்ற தலைப்பு அவரை கவர்ந்தது. அதைப் படித்தபோது தன் கடந்த நாட்களில் செய்த செயல்களை எண்ணி மனம் புயல் கொண்டது. நான் செய்கிற குற்றம் என்ன என்பதை அடிக்கடி அறியாமல் விட்டிருக்கிறேன். என் கோபம் என் வாழ்வையும் சுற்றியவர்களின் வாழ்வையும் விஷமாக்கியுள்ளது. என் தொழிலும் முடங்கிப் போனது என மனம் வருந்தினார். அந்த புத்தகம் தங்கராஜின் மனதிலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த ஆரம்பித்தது. கோபத்தைத் தவிர்க்க ஒவ்வொரு தருணத்தையும் பயன்படுத்தினார். பணியாளர்களிடம் இனிமையாக நடந்து கொண்டார். எவ்வளவு பெரிய தவறாக இருந்தாலும் அதை சீர்மிகுத்தும் விதத்தில் கையாள முற்பட்டார். சில மாதங்களில் ரவியும் திரும்பி வந்தான். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரித்தார்கள். தொழில் முன்னேற்றம் அடைந்தது. முக்கியமாக தங்கராஜன் குடும்பத்தினரும் அவரை மற்றொரு புதிய மனிதராக பார்த்தனர். இக்கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத் தருகிறது. கோபம் ஆவேசத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல, அது பல பிணக்குகளை உருவாக்கும் ஒரு தீய சக்தி. வாழ்க்கையையே அழித்து விடுகிறது. அதனை கட்டுப்படுத்துதல் வாழ்வியல் முக்கியமான திறமையாகும். நன்றி, வணக்கம்.